அது அங்கே உள்ள தூக்கி போட்டாச்சு, இனிமேல் பிரச்சனை இல்லை.
எத்தனை மணி வரைக்கும் கொடுத்துருப்பாங்க இது?
ஆ அப்படியா?
பர்மிஷன். கம்மி தான், டைம் கம்மி தான்.
அப்பமே என்ன 10 11 மணி வரைக்கும் அடிச்சிருவாங்க.
சொல்லுவாங்க அஞ்சும்பாங்க, கொஞ்சம் தாண்டாம போனாட்டா வந்து சண்டையில நின்னுட்டு
முதல்ல பெருத்தாலே போகக்கூடாது சரியா?
நேற்று அங்க போகாத ரெண்டு பழைய
ஆ ஆமாம்.
பெருத்தாலே முன்னாலேயும் போகக்கூடாது. அது சத்தம் கேட்டவொடனே இதை எப்படி அப்போ இங்கே இருக்கணுங்கிற எண்ணம் வந்துடும்.
ம்.
நானே கடைசி தான் வந்திருக்கேன்.
இந்த இவ்வளோ இடம் கிடந்தது கூட்டமே இல்லாத இடம் இருக்கு.
அதுதான் சொன்னேன், எந்த ஆளா இருந்தாலும் அவனவனு ஒரு இல்லைன்னா
மூளை யாருக்கும் விசாரிக்காம கண்ணு அந்த மூலையில போய்
அந்த மச்சினி எழுதி விட்டுட்டுங்க.
மாத்திரை.
இங்க வந்து
அங்கே உள்ள விட்டாலே ஆகாது.
<laughs>
மஞ்சள் போட போகிறேன்னா
இப்போ யார் அடிக்க போகிறான்னு தெரியல.
நான் போனேன், செத்தாலும் தத்தாலும் போ, நான் பாட்டு போவேன். இந்த பிள்ளை நடந்து வந்தீங்களா?
ஒருத்தனை தெற்க விட்டா ஒருத்தனை வடக்க விடணும், ஒருத்தனை வடக்க விட்டா ஒருத்தனை மேற்க விடணும். ஆ
மொத்தத்தில் சுற்றி விடுறதுக்கு ஒரு ஆள் தான் கண்ணை கட்டணும், ஒரு ஆள் தான் சுற்றி விடணும்.
இவனுக்கு இவனுக்கு கண்ணு நல்லா தெரியும்.
ஊழ விட்டுக்கிட்டு கூட நின்றுக்கிட்டு
கட்டியிருக்க சைஸை பாருங்க.
கரெக்டாக
ஆ கரெக்டாக வராங்க பற்றிலா?
சுற்றி விட்டுட்டு போகும்போது பாருங்க, தெற்கடி போக முடியாது.
ஆ
திருவங்கதான் வராங்க போ.
யார் நடராஜ மோந்தனே?
ஆ
நடராஜ மோந்தனே?
ஆ இங்கே
என்னத்தை சுற்றி விட்டாலும் கரெக்டாக வடக்கன்னிக்கு வராங்கல்ல.
வடக்கு வராங்க.
ஏன்னா எவ்வளோ கரெக்டாக வர பாருங்க. இப்போ அடிச்சிருவான் உங்களுக்குலாம்.
கண்ணை காசு கட்டிட்டா
ஆமாம்.
ஆ
ஆ பாரு, கரெக்டாக வரான் பாருங்க. ஆ ஆ ஆ ஆ.
ஒரு நெட்டு கிழக்கு வந்தவங்க கட்டுங்க.
ம். அங்கே என்ன விளையாட்டு அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக போகுது.
இன்னும் அப்படியே அடிச்சாச்சுல பிறகு மாறி மாறி.
பேக்ல இருந்து ரொம்ப நாளா வச்சிருந்தாரு.
நீ கிழக்கு நீ என்ன இனி நாங்கள் வந்துக்கிடாது.
வச்சு இது வச்சிருவாரு.
எனக்கு திருவிழா நாங்கள்
அதை வந்து சொல்ல முடியாது,
அவங்க வாடகை வீட்டுக்கு ஏத்தாப்புல
சொல்ல முடியாது. ஏன்னா இவங்க
கேட்டிருக்காங்க. இவங்களா இது
எல்லாரும் என்ன பண்ணணும்னா அவனுக்கு பின்னாடி போயிடணும்.
அதுக்கப்புறம் கல்யாணம்
அந்த சத்தம் கொடுக்கறத பார்த்தோடனே கண்டுபிடிச்சி வருவாங்க.
திருவிழா பெரிய பொண்ணு இந்த மாதிரி எங்கேயுமா போறாங்க.
பிடிச்சி கிழக்கண்டு விடு. சதீஷு, இடத்த மாத்தி விடு, இடத்த மாத்தி விடு.
யாரும் மண்டை
அவன் தயாரி வேண்டாம். அடிச்சிடும் அடிச்சிடும்.
ஆஹா ஆமா.
இந்த மாதிரியே
ஏய் யாரும் கை தட்டாதங்க. ஏய் அவ்வளோ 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 முடிச்சிரு. ஆ அட்ரா, அவன் தான்டா நமக்கு முத எதிரி. அடி.
ஐயோ கம்பு தட்டல, கம்பு தட்டுப்பட்டா அடிப்பாங்க. கம்பு தட்டுப்படல கீழே பாம்பு அவங்க அப்படியே கடிச்சாங்க தெரியுமா? யாரும்
நம்ம வாங்கிடுவோம். நம்ம ஒன்றும் கடுக்க
டைம் சொல்லுவான்.
எங்க ஸ்கூலுக்கு
ஆ டைம் அவுட் வச்சிடணும். Over time.
விடும்போது
ஏ அரவிந்து, அப்படியே அவனை அவன் வீட்டு பக்கத்தில் விட்டு வந்தா கரெக்டாக வருவான். அவனை வீட்டு பக்கத்தில் கொண்டு விட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக வருவான். சுற்றி கொண்டு அவன் வீட்டு பக்கத்தில் விட்டு வந்துடணும். அப்படிதான் அப்படிதான். அவன் மண்டை அடிச்சு விடாத.
கீழே தடாத மாதிரி கம்பு வச்சு
ஆ இப்போ அவனுக்கு நல்லா கட்டியிருக்காங்க, தெரியல. அதான் வேற எங்கேயோ போகிறான் பார்த்தீங்களா?
அதான்
ம்.
கல்லு விழுந்துடாம கல்லு
ஏய் பார்த்தே.
நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் கல்லு விழுந்துருவான்னு சொன்னல.
ஆ
கெட்டு போய் நல்லா கட்டு.
அங்கயா ஒரு டப்ஸ்ல மூணு வாழைப்பழத்தை உரிச்சு போட்டு தண்ணியை போட்டு
என்ன விளையாட்டுல விளையாடுதாங்க?
ஒரு டப்ஸ்ல தண்ணியை ஊற்றி வச்சு அதுல மூணு வாழைப்பழத்தை உரிச்சு போட்டிருக்காங்க. அது கையை பின்னாடி கட்டிட்டு உள்ள எடுக்கணும்.
அப்படியா?
தண்ணிக்குள்ள
நல்ல இன்ட்ரெஸ்டான விளையாட்டு தானோ?
தலைக்குள்ள விட்டு தலையை உள்ள விட்டு எடுக்கணும் வாழைப்பழத்தை. கையை பண்ணக்கூடாது, வாயால அடிச்சு சாப்பிடணும். மூணு வாழைப்பழம் போடணும். ஆதன் மண்டையை உடைப்பாங்க. ஆதன் மண்டையா?
அப்படி போடு.
யாரு?
ஐயோ பாவம்.
ஏ, அவன் அதுலயே கீழே விழுந்துருவான் பிறகு. அண்ணா.
தெரிஞ்சாதானே அடிக்க முடியும். தெரிஞ்சாதானே அடிக்க முடியும்.
ஆ, நீ டைரக்ஷன் கொடுத்துட்டு போறியா?
அடிக்கலாமா?
ஆட்ரா ஆட்ரா, அவன் தான்டா, அவன் தான், அவன் தான், அவனே தான். ஆமா.
அடிச்சு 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 வந்துடும், வந்துடும், வந்துடும். கொப்பு இருக்குல்ல? அது சவுதி கிடக்குல்ல, அதை முதல்ல பார்க்கும்போது இப்போ இது கணக்கு தான் இருக்கு.
ஆ, தட்டு பண்ணல, தட்டு பண்ணல. அடிச்சான் அடிச்சான் அடிச்சிட்டான் அடிச்சிட்டான்.
அப்படியா?